இப்போ கீரையெல்லாம் அயன் சக்தி உண்டு ரொம்ப ஜாஸ்தி. இன்றைக்கி ஆத்திக்கீரை பண்ணிட்டு இருக்கேன் நான். ஏன்னா இன்றைக்கி வந்து துவாதசி. கீரையெல்லாம் நம்ம இப்படி நல்லா உருகின்றணும். கீரையெல்லாம் நல்லா உருகிண்டு இதெல்லாம் கட் பண்ணக்கூடாது. நம்ம எப்பவுமே வந்து கையால் இப்படி ட்விஸ்ட் பண்ணி சின்ன பீசஸாக பண்ணி போட்டுடணும். கத்தி எடுத்து இரும்பை எடுத்து நம்ம கட் பண்ணக்கூடாது. கீரையெல்லாம் இப்படி தான் வந்து நம்ம அப்போ தான் அதனுடைய விட்டமின்ஸு, மினரல்ஸு, அதனுடைய ப்ரோட்டீன்ஸு, அதில் இருக்க அயன் எல்லாமே வந்து உங்களுக்கு இது கொஞ்சம். ஸோ இந்த மாதிரி பொடி பொடியாக கீரையை சூட்டபிள் சைஸுக்கு நம்ம கிள்ளி வச்சுட்டுறணும். இதெல்லாம் பொடி பொடியாக இருக்குது, அதனால் உங்களுக்கு ஈஸியாக அப்படி கட் பண்ணி உங்களால் இந்த மாதிரி சுற்றி சின்னதாக்கி பொடி பொடியாக பண்ணிட்டுற முடியுது. ஆனால் பெரிய கீரையெல்லாம் இருக்குது பாருங்க, அரைக்கீரை, முளைக்கீரைலாம். அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம வந்து தளிகை பண்ணாவிட்டு அதை மசிச்சு எடுத்துட்டுறணும். தண்ணியை எடுத்துட்டு மசிச்சு எடுத்துட்டு மறுபடியும் அதே தண்ணியோ தளிகை பண்ண தண்ணியே கொட்டி மேற்கொண்டு நம்ம ப்ராசஸ் பண்ணணும். கட் பண்ண மாட்டோம் எங்களை வாழ. இப்படி தான் நாங்கள் நாலஞ்சு இதுவாக கிள்ளிப்போம். கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கடலைக்காய் பருப்பு, இது மூணுத்தையும் வறுத்து நல்லா இந்த மாதிரி செவக்க பொன் வரவெல்லாம் வரப்பட்ட உடனே பச்சை சுண்டைக்காய் அதை ஒன்று ரெண்டுமா நசுக்கிண்டு நல்லா எல்லாம் வாய் பிளந்துக்கிற அளவுக்கு நசுக்கிண்டா போதும். போட்டு இந்த ஸ்டேஜில் நல்லா தளிகை பண்ணிக்கணும். இதை இது நல்லா வந்து இந்த மாதிரி பொரிஞ்சு வந்த உடனே இதில் நம்ம தேங்காய் துருவி போட்டுறணும். அதுக்கப்புறம் நல்லா தளிகை பண்ணி வச்சுன்னு இருக்க ஆத்திக்கீரை. இதுக்கு துவாதசியம்னு இது தளிகை பண்ணி வச்சுக்காம இருந்தோம்னா நம்ம முதல்ல ஆத்திக்கீரை போட்டு இதே வானையில் தளிகை பண்ணிட்டு அது நல்லா தளிகை ஆன விட்டு அதுக்கப்புறம் தான் தேங்காய் இன்ட்ரடியூஸ் பண்ணணும். இது ஏற்கனவே நம்ம தளிகை பண்ணிட்டு இருக்கிறதுனால தேங்காயை முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டோம். ஆத்திக்கீரை இதில் போட்டு தளிகை பண்ணுறதா இருந்தால் கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகா, பெருங்காயம் என்னென்ன போடணுமோ அதெல்லாம் போட்டு இதில் திருகு மாறிட்டு அதில் ஆத்திக்கீரையை போட்டு ஜலத்தை குத்தி தளிகை பண்ணிட்டுருணும். சுண்டைக்காயை வறுத்துக்கணும். வறுத்துண்டு ஆத்திக்கீரையை போட்டுக்கணும். போட்டு தளிகை ஆன விட்டு அதுக்கப்புறம் நம்ம கடைசியில் தேங்காய் இன்ட்ரடியூஸ் பண்ணணும். மித்தமாக உப்பு. கீரை வகையிலெல்லாம் உள்ளேயே வந்து அதுலேயே செல்ஃப் கண்டெய்ன்ட் உப்பு இருக்கும். அதனால் உப்பு வந்து ரொம்ப மித்தமாக தான் போடணும். மித்தமானா அப்படின்னா கொஞ்சமாக. கீரையில் உப்பு தாங்காது. இதில் கொஞ்சம் ஊற வச்ச பைத்தம்பருப்பையும் போட்டுருந்தா இன்னும் டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதில் என்ன மிஸ்ஸிங்னு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இதில் மிஸ்ஸிங் மிளகா. ஸோ நம்ம இந்த ஸ்டேஜில் மிளகா பொடி போட்டு இறக்கிடலாம். இல்லை கடுகு திருகு மாறிக்கிச்சே நம்ம மிளகாய் கிள்ளி போட்டுட்டு திருகு மாறிக்கலாம். ரெண்டும் பண்ணிக்கலாம். மெயினாக நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது துவாதசி தளிகையில் வாழைக்காய் கிடையாது.